வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து பேசிகிட்ருக்கிறோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ராகு பகவானுக்கான விரதம். ஜாதகத்தில் ராகு பகவான் தோஷம் உள்ளவர்கள், ராகு பகவான் நீச்சம் அடைந்துள்ளவர்கள் சனிக்கிழமை தோறும் ராகு பகவானுக்கு விரதம் இருந்து வர வேண்டும். ராகு திசை நடப்பவர்களும் ராகு கிரக பரிகாரம் செய்ய நினைப்பவர்களும் ராகு பகவானை வேண்டி கோமேதக கல்லை ஆபரணங்களில் சேர்த்து அணிந்து கொண்டு சனிக்கிழமை தோறும் விரதம் இருக்க வேண்டும். சனிக்கிழமை அதிகாலை குளித்து ஆசார அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு கருமை நிற ஆடை அணிந்து கொண்டு காளி கோயிலுக்கு சென்று வேப்ப எண்ணெய் விளக்கு ஏற்றி உளுந்தினால் செய்த பலகாரங்களையும் மற்ற பொருள்களையும் வைத்து மந்தாரை மலர்களால் அர்ச்சனை செய்து நிவேதனத்துடன் தூப தீப ஆராதனைகள் காட்டி வணங்க வேண்டும். நவகிரக சன்னதிக்கு சென்று ராகு பகவானுக்கு மந்தாரை மலர் மாலையிட்டு தூப தீப காட்டி வலம் வந்து வணங்க வேண்டும். ராகு பகவான் தோத்திரங்களை கற்றுக்கொண்டு மனமுருக பாடி பணிந்து வணங்குதல் மிக சிறப்பு. கருப்பு நிற ஆடைகளும் உளுந்து தானியத்தையும் தானமாக வழங்குவது இந்த விரதத்தில் சிறப்பு என்று சொல்கிறாங்க. அதனால் ராகு பகவானோட அருளாசி பெறுவதற்கு இந்த விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாம். வாழ்க வளமுடன்.